அனந்த் அண்ணன் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் எப்படா இவர் இப்படி பாடுறாரு, எந்த பாட்டை நீங்கள் கொடுத்தாலும் அரை மணி நேரம் போதும் ஒரு பாட்டை எடுத்து அவர் பாடிடுவார். ஆன் ஸ்டேஜில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாடிடுவார். அதுவும் ஃபீமேல் சிங்கரில் கல்பனா, இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற எல்லா சிங்கர்ஸுக்குமே சொல்கிற வார்த்தை, அவங்க ரெண்டு பேரும் மாதிரி பாடிட்டனால நம்ம கொஞ்சமாக பாடகர்கள்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு. தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும். எனக்கு அந்த பாட்டு பிரதீப் அவர்கள் பாடினது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நெஞ்சு நிற்குதே நிற்குதே, ரொம்ப அழகான ஒரு அவரோட குரலுக்கு அழகான ஒரு பாட்டாக அமைஞ்ச ஒரு பாட்டு அது. அழகே அழகே அழகின் அழகே நீ அடி, உன் அருகே அருகே அழகாய் தொலைந்தேன் நான் அடி. எனக்கு மெலடி பாடணும்னு ரொம்ப ஒரு ஆசை. அதுவும் ரொமான்டிக் சாங்காக கிடைக்கலையே இது வரைக்கும் அப்படின்போது தான் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கொடுத்தாரு.
ஸோ அப்படின்னா டெப்புட்டி சிஎம்முக்கும் பாடியிருக்கீங்க இல்லை?
ஆமாம் ஆமாம். ஜெயம் ரவி சார் கூட அதுக்கு முன்னாடி ஒரு மெலடி பாடினேன்.
ஆ
தீ இல்லை புகையில்லை ஒரு வேள்வி செய்கிறாய் விழியிலே, நூலில்லை தறியில்லை ஒரு காதல் நெய்கிறாய் மனதிலே. ஆமா, நம்ம லெஜெண்டுக்கே பாடியிருக்கேன்ப்பா நானே.
ஆ
அச்சச்சோ ஒளி மின்னுச்சோ அப்படின்னு ஒரு பாட்டு சரவணன் ஸ்டோர் ஓனரு சாருக்கு பாடியிருப்பேன் நான்.
ஆ ஆமாம். என்னதான் நம்ம வந்து பிளேபேக் சிங்கராக இருந்தாலும் பாடகராக இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு வைரலாக இருக்கோங்கிறது தான் எனக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறாரு.
ஆமாம், இன்றைக்கி அது மாதிரி அதுதான் காலமாயிடுச்சு. பெயிண்டர்ஸு இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே பாடுவாங்க சூப்பராக.
ஆ
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே ஞாபகம் இருக்கா தெரியல, உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையேன்னு ஒருத்தர் சும்மா பெயிண்ட் அடிச்சு பண்ணார். கமல் சார் அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டு, இப்படி ஒரு திறமையா அப்படின்னு. அது மாதிரி சோசியல் மீடியாவில் திறமைகள் கொட்டி கிடக்குது. இப்போ ஒரு ப்ரோக்ராமே புக் பண்ணும்போது ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா இவங்களுக்கு அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அதனால தான் நிறைய சிங்கர்ஸ் இப்போ அப்படி இறங்கிட்டாங்க.
ம் சரி, உங்களுடைய சக பாடகர்களில் சிறந்த பாடகர்கள்லாம் யார் யார் சொல்லுங்கள்? யாரெல்லாம் சொல்லுங்கள்
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் எனக்கு. குறிப்பாக நான் ரொம்ப மேடைகளில் ஆமாம் இல்லை அந்த மாதிரி நான் வியந்து பார்க்குற பார்த்துட்டு இருக்க பாடகர்கள் அனந்த் அண்ணன் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன்.
உங்கள் ஜென்ரேஷனில் நீங்கள் வந்தப்போ வந்தவங்கன்னு சொல்லி. ஆ பாடகர் பாடகி.
அவரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் எப்படா இவர் இப்படி பாடுறாரு, எந்த பாட்டை நீங்கள் கொடுத்தாலும் அரை மணி நேரம் போதும் ஒரு பாட்டை எடுத்து அவர் பாடிடுவார். ஆன் ஸ்டேஜில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாடிடுவார்.
ஓகே.
நொட்டேஷன் எழுதுகிற நான் திறமை அவர்கிட்ட இருக்குது. அது மாதிரி எந்த பாட்டை கேட்டாலும் உடனே ப்ராக்டிஸ் பண்ணி பாடிடுவார். எஸ்பிபி சாருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தான் சொல்லிக் கொடுப்பாரு. எம்எஸ்வி சார்கிட்ட ரெக்கார்டிங் போனாலும் அனந்த் அண்ணன் தான் சொல்லிக் கொடுப்பாரு. அதனால் அவரோட நான் நிறைய ஷோ பாடியிருக்கேன். ரொம்ப அபார திறமை. அதுவும் ஃபீமேல் சிங்கரில் கல்பனா, இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற எல்லா சிங்கர்ஸுக்குமே சொல்கிற வார்த்தை, அவங்க ரெண்டு பேரும் மாதிரி பாடிட்டனால நம்ம கொஞ்சமாக பாடகர்கள்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு.
ம் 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 ம்
அசாத்தியமான பாடகர்கள் ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரும்.
ஆமாம், நான் ரொம்ப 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 எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவங்கள மாதிரி பாடணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது.
இப்போ கச்சேரி பண்ணும்போது இருக்கக்கூடிய இப்போ இவங்க உனக்கு சீனியர், அனந்தோ கல்பனாலாம் சீனியர்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இருக்கிற பாடல்களில் யாரோட பாடும்போதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கிறது, நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசுகிறது, பாடுறதில் பகிர்ந்து கொள்வது. என்றைக்காவது வந்து இந்த மாதிரி டூர்லாம் போகிறீங்கல்ல, டூர் போகும்போது பாடல்கள்லாம் போகும்போது இந்த அந்தாக்ஷரின்னு நாங்கள் நார்மலாக இருக்கவங்க விளையாடுவோம், நீங்கள் அந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் பாடி விளையாடுப்பீங்க?
ஆ அதெல்லாம் விளாடுவோம். அதெல்லாம் ட்ரெயினில் போகும்போதோ இல்லை இந்த டிரான்சிட்லாம் இருக்கும்ல, ஃப்ளைட்டில் போனால் ஏதாவது ஒரு கண்ட்ரி ட்ரெயின் ஃப்ளைட்டில் போகும்போது சொல்கிறேன் transit.
ட்ரெயினில் எது டிரான்சிட்? ஓ, ஃப்ளைட்டில். Oh, it's okay, flight, yeah,
இப்போ ட்ரெயினில் போகும்போது ஊருக்கெல்லாம் போகும்போது ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த மாதிரிலாம் அந்தாட்சரி நாங்களும் விளையாடிட்டு இருப்போம் ஒரு பாட்டு அப்படின்னு.
okay. ம்
சரி, இப்போல்லாம் ஜாலியாக எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த ஒரு சீனியர் ஜூனியர் அதுவும் கிடையாது. இப்போ நம்ம சொன்னல மனோனா, கிருஷ்ணராஜ் அண்ணன், எஸ்.என். சுரேந்திரன் அண்ணன், நிறைய சிங்கர்ஸ் அப்படி சொல்கிறேன் சீனியர்ஸ்லாம் அந்த ஒரு எப்படி எளிமையாக பழகுறாங்களோ அந்த மாதிரி இப்போ இருக்கிற சிங்கர்ஸ்லாம் அப்படி தான். அந்த சீனியர் ஜூனியர்லாம் பார்க்குறதே கிடையாது. ரொம்ப ஜாலியாக பேசிக்கிறது பழகிறது அப்படி தான் இருக்காங்க.
ம் இப்போது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இந்த என்ன தான் நம்ம வந்து ப்ளேபேக் சிங்கராக இருந்தாலும் பாடகராக இருந்தாலும் நம்ம வந்து நீ சோஷியல் மீடியாவில் எவ்வளோ தூரம் வைரலாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ ஒரு ட்ரெண்டாக இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ அதுதான் சமீபத்தில் நான் சத்யன் அவர்களை சந்தித்த போது அவர் தான் சொன்னார், நிறைய பாடல்கள் வந்து ப்ளேபேக் சிங்காக பாடியிருக்காப்புல, சூப்பரான பாட்டெலாம் பாடியிருக்காங்க. ஆனாலுமே சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு வைரலாக இருக்குங்கிறது தான் எனக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறாரு.
ஆமாம். இன்றைக்கி அது மாதிரி அதுதான் காலமாயிடுச்சு.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, சில நேரங்களில் என்னென்னா ஒரு மிகப்பெரிய திறமசாலியான பாடகனும் இருப்பார், சோசியல் மீடியாவில் புகழ்பெற்ற பாடகராகவும் இருப்பார். ஆனால் அந்த திறமசாலியை மக்கள் கண்டுக்கவே மாட்டாங்க. என்னென்னா அவர் அப்படியா, யார் அவர், இவர் பாடியிருக்காரா இப்படிலாம் கேட்பாங்க. சில சோசியல் மீடியாவில் ஃபேமஸான ஒரு சிங்கராக இருந்தால் அவர் கூட போய் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. காரணம், அவரை டெய்லி அந்த பார்க்குறாங்க. அவர் என்ன அதில் என்ன, அவர் சுமாராகவே கூட பாடுறவராக இருக்கலாம், நல்லாவும் பாடுறவராக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பண்ணாலும் அவரை டெய்லி நாங்கள் பார்க்கும்போது அவரை பிடிக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் திறமையான அந்த பாடகரையும் உட்கார வச்சுட்டு சில டைம் இது பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. எப்படி இருக்கும், ஆனால் நானும் நல்லா தானே பாடுறேன், என்ன யாருமே கண்டுக்கலையே அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ பாட யோசிப்பாங்க, நம்மளும் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் எதனா பண்ணணும் போல் அப்படின்னு.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக நான் காலங்கள் மாறுதுங்கிற மாதிரி இல்லை. இப்போ இது ஏன் வந்து இந்த டாபிக் ஆரம்பிக்கிறேன்னா, ஒரு காலத்தில் வந்து மக்கள் கச்சேரிக்கு வந்தாங்க, மக்கள் தியேட்டருக்கு வந்து படம் பார்த்தாங்க, மக்கள் பத்திரிகையை போய் வாங்கி படித்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போது நியூஸு அவங்கள தேடி வருது, படங்கள் அவங்க கைக்குள்ளே இருக்குது, அவங்க கையில் ஃபோனில் பார்க்குறாங்க, கச்சேரியும் அவங்க வந்து ஃபோனில் அப்படி பாட்டு போட்டு கேட்டுக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே மொபைல் தான்.
ஸோ எல்லாம் இப்போ அவங்கள தேடி. அப்போது இந்த இடத்துல ஒரு கலைஞனின் கடமையா, அதாவது என்னென்னா நான் என்ன அறிமுகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமாம், இனிமேல் வந்து அதுதான் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாறணும். நம்மளும் சும்மாவே வீட்டில் உட்காந்துட்டு என்னடா நம்மளை யாரும் கண்டுக்கல அப்படின்னு நினச்சா அது வேஸ்ட்டு. நம்மளும் காலத்துக்கு மக்கள் கையில் மொபைல் இருக்கிறதுனால அந்த மொபைலுக்குள்ளே நம்ம போகணும் இனிமேல்.
ம்
அதுக்கு நம்ம சோசியல் மீடியாவில் ஏதாவது புதுமைகளாக இசையின் மூலமாகவே ஏதாவது பண்ணணும். இது நமக்கு தெரிஞ்ச இப்போ ஏதாவது இசையில் பண்ணணும். இல்லை யாராவது பாடின ஒரு பாட்டை பாடி காமிச்சா கூட அவங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி பெயிண்டர்ஸு இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே பாடுவாங்க சூப்பராக.
ஆ
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே ஞாபகம் இருக்கா தெரியல, உன்னை காணாது நான் இன்று நான் இல்லையேன்னு ஒருத்தர் சும்மா பெயிண்ட் அடிச்சு பண்ணார். கமல் சார் அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டினார், ஏ இப்படி ஒரு திறமையா அப்படின்னு.
ஆ
அது மாதிரி சோசியல் மீடியாவில் திறமைகள் கொட்டி கிடக்குது. இன்றைக்கி எங்கேயோ எந்த நாட்டிலையோ எந்த ஊர்லேயோ நடக்கிற விஷயங்களை நம்ம மொபைலில் பார்க்கும்போது அவங்க இவ்வளோ இன்றைக்கி திறமைகள் எங்கே பார்த்தாலும் தெரியுது. அந்த காலத்துலையும் இருந்திருக்கும், ஆனால் சோசியல் மீடியா இல்லை.
ம்
அப்போ இசையமைப்பாளர்களுக்கும் அந்த பொறுமை கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா அவன் ஒழுங்காக பாடுவானா, அவன் ஒழுங்காக வாசிப்பானான்ற பொறுமை அவங்களுக்கு இருந்திருக்காது. ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது.
ம் ம்
இப்போ அப்படி இல்லை, அவரை சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க, நல்லா தானே பாடுறாரு, இவரை கூப்பிட்டு ஒரு பாட்டு கொடுக்கலாம், அப்படி இவர் நல்லா தான் வாசிக்கிறாரு, இவரை கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுனால இன்னைக்கு ஈஸியாக கிடைக்குது.
ம் அப்போ அதுக்கு என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்க?
அதனால் அதான் நானும் இப்போ என்னென்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு யூடியூப் சேனல்ஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்டா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஏதாவது பாட்டு பாடி போட்டு மக்கள்கிட்ட போய் நம்ம பாடுற பாட்டுங்களை பாடும்போது அவங்கக்கிட்ட கிடைக்கிற அந்த வரவேற்பு நல்லா இருக்குது.
ஆ
அது கிடைக்கும்போது ஃபாலோவர்ஸ் எவ்வளோ வராங்கன்றதை பார்க்குறாங்க. இப்போ ஒரு ப்ரோக்ராமே புக் பண்ணும்போது ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா இவங்களுக்கு அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அதனால தான் நிறைய சிங்கர்ஸ் இப்போ அப்படி இறங்கிட்டாங்க.
ம்
அவங்க பாடுற கச்சேரியில் பாடுறது கூட வீடியோ எடுத்து அதை எடுத்து இன்ஸ்டாவில் போடுவாங்க. அது மாதிரி தனியாக ஒரு கவர் சாங்னு சொல்லி பண்ணி போடுறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு டெய்லியும் உங்கள் முகத்தை காட்டணும். அதுதான், இவர் தான் முகேஷ், இவர் தான் ஆதவன் அப்படின்னு தெரியணும் மக்களுக்கு. அப்போ தான் ஞாபகம் வச்சு கூப்பிடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ப்ரோக்ராம், கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு சபா ப்ரோக்ராமாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாண நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே.
நம்ம பாடின பாட்டு நம்மளே வீடியோ எடுத்து போடும் பொழுது இல்லை கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் திட்டுவாங்க. அதை வேற வீடியோ எடுத்து போட்டு ஏன்டா இது வீடியோ வேற எடுத்து போடுறியா நீ அப்படின்னுவாங்கல்ல. அதனால அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
இப்போ மக்கள் அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்கள நம்பி நம்ம தாராளமாக பண்ணலாம்.
ஆ, தாராளமாக பண்ணலாம். ஓகே, ஸோ அதுதான் உங்களுடைய அடுத்த இது வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்கு.
சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பாட்டெலாம் பாடி போடணும்.
அதில் உங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் வருதா இந்த மாதிரி பாட்டு பாடு?
ஆமாம், சில பாட்டு ரைட்ஸ் எல்லாம் இருக்கும்ல.
ஆ
இப்போது எந்த பாட்டு போட்டாலும் அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக போட்டவொடனே வந்துடும், இதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு. அதனால தான் கவர் சாங் மாதிரி பண்ணுறாங்க. வேறு மியூசிக்கை ஆரம்பித்து பாட்டை ஸ்லோவாக பாடி இல்லை இம்ப்ரவைஸ் பண்ணி இப்படி போடும்போது அது வந்து ரைட்ஸ் ப்ராப்ளம் வராது.
ம் நீங்கள் அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுதுண்டா?
நான் இது வரைக்கும் பண்ண, இனிமேல் தான் பண்ண போகிறேன்.
ஏதாவது உங்கள் பாட்டு எந்த பாட்டை பண்ணணும்னு உனக்கு ஆசையாக இருக்கு?
நான் ஷோவில் பாடுற பாட்டை தான் நிறைய போட்டிருக்கேன். ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாலேயோ போடுவேன், இல்லாட்டா யூடியூப்பில் இருக்கும். நான் பாடின பாட்டு அப்படி தான் பார்த்து நிறைய ஷோஸ் எனக்கு கூப்பிடுவாங்க.
ஆ
பட் இந்த மாதிரி கவர் சாங் இது வரைக்கும் பண்ணலாம். நான் இதுவுமே இன்ஸ்டாக்காக இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டு, பழைய பாட்டில் புதுசு புதுசு வேற யாராவது பாடின பாட்டு கேட்டுட்டு ஐயோ செம்மையாக இருக்கு அந்த பாட்டை நம்ம பாடணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு இருக்கா
புதுசு புதுசில் வந்து
ரீசெண்டாக ஏதாவது ஒன்று?
எனக்கு வந்து இந்த பாட்டு தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், எனக்கு அந்த பாட்டு பிரதீப் அவர்கள் பாடினது ரொம்ப பிடிக்கும்.
தன்ன தன்ன
ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் இங்கே நிற்குதே நிற்குதே, ரொம்ப அழகான ஒரு அவரோட குரலுக்கு அழகான ஒரு பாட்டாக அமைஞ்ச ஒரு பாட்டு அது.
சூப்பர்.
நிறைய அவர் பாடின பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அந்த மாதிரி நான் மெலடி பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒரு கண்ணாடியில் பாடினேன். எனக்கு வந்து நிறைய ஸ்பீடு சாங்காக அமைஞ்சாலும் எனக்கு மெலடி பாடணும்னு ரொம்ப ஒரு ஆசை. அதுவும் ரொமான்டிக் சாங்காக கிடைக்கலையே இது வரைக்கும் அப்படின்போது தான் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கொடுத்தாரு. அழகே அழகே அழகின் அழகே நீ அடி, உன் அருகே அருகே அழகாய் தொலைந்தேன் நான் அடி.
ஆ
இந்த பாட்டு வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி.
ஓ, இந்த பாட்டு நீங்கள் பாடினது. ஆ ஸோ அப்படின்னா டெப்புட்டி சிஎம்முக்கும் பாடியிருக்கீங்க இல்லை?
ஆமாம். அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம்.
ஓ
அதுக்கப்புறம் ஜெயம் ரவி சார் கூட அதுக்கு முன்னாடி ஒரு மெலடி பாடினேன்.
ஆ
தீ இல்லை புகையில்லை ஒரு வேள்வி செய்கிறாய் விழியிலே, நூலில்லை தறியில்லை ஒரு காதல் நெய்கிறாய் மனதிலே. இந்த பாட்டு பாடியிருப்பேன்.
வா,
அது வந்து 3 சிங்கராக பாடியிருப்போம். நான், நரேஷ் ஐயர், ஆலாப் ராஜு பாடியிருப்போம்.
பரவாயில்ல. ஆலாப் ராஜு.
நம்ம லெஜெண்டுக்கே பாடியிருக்கேன்ப்பா நான்.
ஆ
அச்சச்சோ ஒளி மின்னுச்சோ அப்படின்னு ஒரு பாட்டு சரவணன் ஸ்டோர் ஓனரு சாருக்கு பாடியிருப்பேன் நான்.
ஆ ஆமாம்,
இந்த மாதிரி
பாடாத நடிகரே இல்லை
ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே அது எல்லாமே கடவுளோட அருள். எனக்கு வாய்ப்பு கொடுத்த மியூசிக் டைரக்டர் தான் நான் நன்றி சொல்லுவேன்.
உண்மையிலே. அது நம்ம ராஜா சார்கிட்ட கிடைச்ச முதல் வாய்ப்பு எப்போ? பாடகரா, பின்னணி பாடகரா?
ராஜா சார் கிட்ட வந்து நான் வந்து டூரிங் டாக்கிஸ்னு ஒரு படம் பாடினேன்.
ஓகே
டூரிங் டாக்கிஸ் போகலாம் படம் போரிங் இல்லாமல் பார்க்கலாம், அது பாட்டு பாடினேன். ஆனால் அந்த பாட்டு ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த பாட்டு அப்புறம் விஜய் ஆண்டனி சார் தான் பாடி வந்தது போல இருக்கு.
ஓகே ஓகே. ஆ
அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒரு அல்ல, அந்த பாட்டில் நடுவில் நான் என் வாய்ஸ் வரும்.
ஆ
பல்லவி சரணம் ஒரு சரணம் விஜய் ஆண்டனி சார் பாடுவோம், சரணத்தில் நான் பாடினது வரும். அதுக்கப்புறம் பாடியிருக்கார்.
ஓ, விஜயானி சார் ராஜா சார் மியூசிக்கில் பாடியிருக்கார். ஆ
அதுக்கப்புறம் வந்து தாரை தப்பட்டை படத்தில் வந்து ஒரு பாட்டு பாடணும்.
ஆ ஆமாம்.
அந்தமானுக்கு போவாங்க இல்லையா சசிகுமார் சார் எல்லாமே. அப்போ ஒரு பாட்டு நான், அந்தோணிதாசன், வேல்முருகன் 3 பேர் பாடணும். ஆனால் அது படத்தில் என்னவோ தெரியல, அந்த பாட்டு வரல. அதுக்கப்புறம் ராஜா சாரை முதல் முதல்ல நேரில் சந்திக்கிற வாய்ப்பு தாரை தப்பட்டையில் தான் அமைஞ்சது. எனக்கு வந்து ஒரு பாட்டு சே ஜெயராமன் மாதிரி பாடணும்னு சொல்லி சுப்பையா அண்ணன் சொன்னார். சார் பாடுறேண்ணே அப்படின்னு பார்த்தா பாலா சார் படம் தாரை தப்பட்டை. இப்போ பாலா சார் சொன்னார், அந்த வாய்ஸ் வருமா உங்களுக்குன்னு. சார் நான் ட்ரை பண்ணுறேன் சார், பாடுவேன். சரி பாடி காட்டுங்கன்னு. அப்போ காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா அப்படி பாடினேன். ஏ நல்லா இருக்குப்பா, நீங்கள் இந்த பாட்டு தெரியுமா? இப்போ ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே அப்படி பாட்டு ஒன்று இருக்குது, பழைய பாட்டு, சூப்பர் பாட்டு.
ஆ ஆ.
இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா சார்? கேட்டிருக்கேன் சார், பாடினதில்லை. ஸோ ஒரு தடவை கேளுங்கன்னா அவர் கார்லேயே என்ன கேசட் கொடுத்து.